Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். செப்டம்பர் மாத ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், எரேமியா 31:14. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு நன்மையை தந்தருளி அவர்களை திருப்திப்படுத்த விரும்புகின்றார். ஆம், அவருடைய பிள்ளைகளை நன்மையினால் நிரப்புகின்றார். சங்கீதத்திலே நாம் வாசிக்கின்றபடி, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி உன் வயது வால வயது போல் இளமையாக்குவேன் என்று சொல்லியிருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஜனங்கள் நன்மையினால் திருப்தியாகும் காலம் இது. அவர்கள் நன்மையை பெற்று கர்த்தருக்கென்று எழும்பி நிற்கும் காலம் இது. எனவே இந்த ஜீவ அப்பத்தை உட்கொள்ள இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த சிறிய தியானத்தோடு கர்த்தரை நாம் ஆராதித்து அவரை துதித்து நம்மை அவரிடம் அர்ப்பணிப்போம். இந்த நாளிலும் 8 மாதங்களை காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி. கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை வழி நடத்தி வந்த தேவன் இந்த துவங்க இருக்கின்ற புதிய மாதத்திலே பல ஆசீர்வாதங்களை நமக்கு வைத்திருக்கின்றார். நம்மை நன்மையினால் திருப்தியாக்குகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாய், அவரிடமிருந்து நன்மையை பெற்றவர்களாய் இன்று நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எப்பொழுது கர்த்தருடைய ஜனங்கள் நன்மையினால் திருப்தி ஆவார்கள்? ஆம், அவரை சார்ந்து வாழும் பொழுது, அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது அவர் தமது ஜனங்களை நன்மையினால் நிரப்புகின்றார். எந்த குறை இருந்தாலும் எல்லாவற்றையும் நிறைவாக்கி நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். எப்பொழுது? கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது. ஒருவேளை எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல துன்பங்கள் காணப்படலாம், பல பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள், இழப்புகள் காணப்படலாம். ஆனாலும் சோர்ந்து போகாதீர்கள். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் துன்பங்களை கண்டு துவண்டு போகலாம். கண்ணீரை கர்த்தர் துருத்தியில் வைத்திருக்கின்றார். நம் கண்ணீரை காண்கின்ற தேவன், கண்ணீரை துடைக்கின்ற தேவன், கண்ணீரை கணக்கிலே வைத்திருக்கும் தேவன் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். அவரை இறுக பிடித்துக் கொள்வோம். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே பல தோல்விகள் காணப்படலாம், பல இகழ்ச்சிகள் காணப்படலாம், பல நிராகரிப்புகள் காணப்படலாம். ஆனாலும் கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்வோம்.
சத்துரு கொண்டு வரும் சோதனையினின்று தப்பித்துக் கொள்ள கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. எந்த சூழ்நிலையிலும் மனதை விட்டு விடாமல் கர்த்தரையே சார்ந்து வாழ பழகிக் கொள்வோம். பிரச்சனைகள் வருகிறது என்றால் கர்த்தர் நம் அருகிலே வந்திருக்கின்றார் என்று அர்த்தம். அவர் நம்மை உற்று நோக்குகின்றார். நாம் பிரச்சனைகளை காணுகிறோமா அல்லது பிரச்சனைகளை காட்டிலும் பெரிய கர்த்தரை பிடித்துக் கொள்கிறோமா? ஆம், எனக்கு பிரியமானவர்களே, 1 யோவான் 4:4 இப்படியாக சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. நம்மில் இருக்கின்ற ஆண்டவர் மிக பெரியவராய் இருக்கின்றபடியினாலே எந்த பிரச்சனையையும் அவர் மலை போன்ற துன்பங்களை கடுகளவு போல மாற்றி பனியை போல அதை நீங்க செய்வார். எனக்கு பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு விடாமல் இறுக பற்றி பிடித்துக் கொள்வோம். அவரை சார்ந்து வாழ்வோம் என்றால் நம் உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுவான். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தரின் ஆசீர்வாதத்தோடு, கிருபையோடு, இரக்கத்தோடு புதிய மனிதர்களாய் இவ்வுலகிலே தொடர்ந்து ஜீவிப்போம். அவர் தரும் பலத்தினாலே, அவர் கொடுக்கும் ஆசீர்வாதத்தினாலே தொடர்ந்து அவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க நம்மை அர்ப்பணிப்போம். எந்த துன்பங்கள் வந்தாலும் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த அழகிய பாடலை பாடி கர்த்தரின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தை துவங்குவோம். வெகு தூர பயணம் உண்டு. இம்மாதத்தின் நிகழ்வுகள் யாவையும் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மை நன்மையினால் திருப்தியாக்குகிறார். ஹல்லேலூயா. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக இந்த செப்டம்பர் மாத ஜீவ அப்பத்தை பெற்றுக்கொண்டு ஆத்தும பலன் பெற்று கர்த்தருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோமா? அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
காண்கின்ற உலகம் நாடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். ஹல்லேலூயா. காண்கின்ற உலகம் நாடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற நேரம் இது. உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. Hallelujah. God bless you all. கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த 8 மாதங்கள் எங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து புதிய மாதத்தை காண கொடுத்த கிருபைக்கு நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று நீர் எங்களுக்கு இந்த மாத ஜீவ அப்பத்தை தந்ததற்காக நன்றி அப்பா. எங்களை நன்மையினால் நீர் நிரப்பி வழிநடத்தி வருவதற்காக நன்றி கர்த்தாவே. கர்த்தர் நன்மையானதையே தருவார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை கைவிடாமல் ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் புதுப்பித்து உயிர்ப்பித்து ரட்சித்து வழிநடத்தி வருவதற்காக நன்றி கர்த்தாவே.
இந்த மாதத்தை உமது கரத்திலிருந்து வாங்கியிருக்கிறோம். நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் சோர்ந்து போகாமல் உம்மை பற்றி பிடித்து கொண்டு இன்னும் முன்னேறி ஆன்மீக வாழ்விலே மற்றவர்களுக்கு உம்மை நாங்கள் வெளிப்படுத்த எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. God bless you all. Have a blessed September month. God bless you all.